ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சென்னை மெட்ரோ ரயில் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது அண்ணா சாலை, நந்தனம், சென்னை. இங்கே இருக்க சென்னை மெட்ரோ ரயிலுக்கான வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். போஸ்டிங் வந்து எல்லாத்துலேயுமே ஜேஜிஎம், டிஜிஎம் மேனேஜர் போஸ்டிங் தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு பிரிவுலையும் தனிப்பட்ட விதமாக கேட்டிருக்காங்க. இதில் வந்து அதுக்கு ரிலேட்டடாக எல்லாமே படிப்பு கேட்டிருக்காங்க. எத்தனை போஸ்டிங் இருக்குது, என்னென்ன சேலரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து planning, P M I S, B I M, V A C and T V S இந்த மாதிரியெல்லாம் தனித்தனியாக டிபார்ட்மெண்ட் பிரித்து கொடுத்துருக்காங்க. டிசைன், பிளானிங், சர்வேயர் இந்த மாதிரிலாம் எல்லாத்துலேயுமே ஒரு வேக்கன்சி, ரெண்டு வேக்கன்சி, மூணு வேக்கன்சின்னு கொடுத்துருக்காங்க. ஆர்கிடெக்ட், மெக்கானிக்கல் இந்த மாதிரிலாம். இதுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா பிளானிங்லேருந்து உங்களுக்கு வந்து டிவிஎஸ் இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஜேஜிஎம் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம், டிஜிஎம் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் கேட்குறாங்க ஜேஜிஎம்க்கு. அதே மாதிரி டிஜிஎம்க்கு வந்து தேர்ட்டின் இயர்ஸ் கேட்குறாங்க. ஏஜ் வந்து ஜேஜிஎம்க்கு வந்து ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ், அதே மாதிரி டிஜிஎம்க்கு வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் கேட்குறாங்க. அதே மாதிரி கீழே பிஐஎம், டிசைன், பிளானிங் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் பர் மந்த்துக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து செவன் செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. தேர்ட்டி எயிட் இயர்ஸ் ஏஜ் கேட்குறாங்க. அடுத்து வந்து quality surveyor, civil, architect, mechanical இதிலலாம் வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டிஎம்க்கும் ஏஎம்க்கு வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி டூ தௌசண்டும் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸும் உங்களுக்கு வந்து ஏஎம்க்கு வந்து டூ இயர்ஸும் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து டிஎம்க்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸும் ஏஎம்க்கு தேர்ட்டி இயர்ஸும் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டு கேட்டிருக்காங்க. இதுலேயே வந்து ஒவ்வொரு இதுக்குமே உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்க இடத்துல உங்களுக்கு வந்து அந்த போஸ்ட்டுக்கான டீட்டெயில்ஸ், அதாவது joint general manager, deputy general manager planning அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்குமே பக்கத்தில் என்ன கோட் நம்பர், என்ன நீங்கள் படிச்சிருக்கணும், பிஇ, பிடெக், சிவில் படிச்சிருக்கணும் அது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் இயர்ஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸு என்னென்ன இயர்ஸ் இருக்கணும் எல்லாமே அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸுமே இருக்குது. Unreserved and candidates falling under the other category are required pay transfer a non refundable fee three hundred and S C S T required pay transfer non refundable fee of fifty. இதை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து online payment through electronic mode to the below mention account and upload the NEFT U P I payment receipt acknowledgement detail online application ஃபார்ம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அந்த அதுக்கான அக்கௌண்ட்டுக்கான பெனிஃபிஷியரி நேம் வந்து எம்எஸ் சென்னை மெட்ரோ ரயில் limited, S B I account number கொடுத்துருக்காங்க. Type of account current account எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுபடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் பேமெண்ட் வந்து இதில் கொடுத்துருக்க மெத்தடில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கணும்.
அதே மாதிரி சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து எப்படி எப்படி வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க, ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுவாங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கான உங்களுக்கு அதுக்கான மெயில் ஐடியெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி how to அப்ளைங்கிற இடத்துல உங்களுக்கு அதை எப்படி அப்ளை பண்ணுங்கிற டீட்டெயில்ஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. H T T P S slash careers dot Chennai metro rail dot O R G இந்த இதில் போய்ட்டு நீங்கள் இதுக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் படித்து பார்த்துக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் டூ எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, ஸ்டெப் த்ரீ எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் எப்படி அப்லோட் பண்ணணும் அந்த டீட்டெயில்ஸ் ப்ரொசீஜர்லாம் கொடுத்துருக்காங்க. Before six four two thousand twenty ஃபோருக்குள்ளே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிடணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிடிஎஃப் மெத்தடில் ஜே அதாவது upload recent passport size photograph online application ஃபார்மும் JPEG PNG ஃபார்மேட்டில் நீங்கள் பண்ணணும். அது எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் age proof copy to birth certificate, tenth certificate, copy community certificate இப்படி இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிஎஃப் இதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா காலைல பத்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அதில் கொடுத்துருக்க phone number zero four four two four three seven eight zero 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 இந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா H R at C M R L dot in இதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.